என்னுடைய ஒரு சிறிய வேண்டுகோள், முன்னாடி நான் சொல்லிட்டு இருந்தேன், சிவாஜி அவர்களுடைய முழு உருவ சிலை உள்ளே இருந்தது. அப்போ என்ன 6 மணிக்கு அதை பூட்டிடுவாங்க. அதற்கு பிறகு எப்போதுமே 24 மணி நேரம் அது பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும்னு அப்போ ஒரு வேண்டுகோள் வைத்திருந்தோம். அப்போ அதை வந்து இப்போ வெளியில பண்ணிட்டாங்க. ஆனால் அதே சமயம் உள்ள மணிமண்டபத்தில் அவருக்கு ஒரு மார்பளவு சிலை ஒன்று அங்கே வச்சிருந்தாக்க அங்கேயும் பார்ப்பதற்கு அந்த மணிமண்டபம் நடுவில் காலியாக இருக்க அந்த இடம், அங்கே நடுவில் ஒரு மார்பளவு சிலை வைத்தால் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அரசு அதை பரிசீலித்து பண்ணலாம். ஏனென்றால் நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞருக்கு ஒரு மிக நெருங்கிய நண்பர் சிவாஜி அவர்கள். அரசியல்ல வந்து அரசியல் சூழ்ச்சி அவருக்கு தெரியாதனால அரசியல்ல வெற்றி பெற முடியவில்லை. காரணம் என்னன்னா, அவர் சினிமால மாத்திரம்தான் நல்ல நடிகர், வாழ்க்கையில நடிக்க தெரியாத ஒரு நல்ல மனிதர் தான் சிவாஜி. நல்ல மனிதர்களுக்கு என்றைக்குமே அரசியலில் பெரிய இடம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இது நல்ல மனிதர், ஒரு என் தந்தையினுடைய நண்பர். இப்படிப்பட்ட ஒரு நான் அதே துறையில் நானும் வந்து சிவாஜி அவர்கள் எவரெஸ்ட்னா அதுக்கு கீழே இருக்கிற துளி உளுண்டு ஒரு சிறு துரும்பு மாதிரி தான் நான். அவரை வந்து இந்த இடத்துல வந்து அவருக்கு உண்டான மரியாதையை செலுத்துவதில் நான் மிகப்பெரிய பெருமை அடைகிறேன். ஏன்னா நம்ம தேச பக்திக்காக தேசத்திற்காக பேசின பலரில் சிவாஜி அவர்கள் முக்கியமானவர்கள். அவருடைய பங்களிப்பு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மிக பெருமையான ஒரு விஷயம். இந்திய அரசியலில் இந்தியாவுடைய பல சினிமாவாகட்டும் கலைத்துறையில் அதற்கு நம்முடைய நன்றி என்றுக்கும் நன்றி கடன் பட்டிருக்கோம். வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய நினைவு தினம் இன்றைக்கு. இந்த நினைவு தினம் என்று நாம் அனுசரித்தாலும் அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். என்னைக்கு திரைப்படங்கள் இருக்கிறதோ, OTT இருக்கிறதோ, நம்ம கூகுள் வழியாக டெலிவிஷன் வழியாக இன்றும் சிவாஜி வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். என்னுடைய தந்தை SV Venkatraman அவர்களுக்கு மிக நெருங்கிய நண்பர். எங்கள் அப்பா வந்து அவருடைய நினைவு தினமும் இன்னைக்கு தான். 2001 சிவாஜி அவர்கள் மறைந்தார். 2003 எங்கள் அப்பா, ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். எங்கள் அப்பா லேபில் சீஃபாக இருக்கும்போது பல படங்கள் ப்ராசஸிங் பண்ணும்போது ஃபஸ்ட்டு காப்பி வந்து அங்கே தான் வந்து பார்ப்பார் சிவாஜி, அவர் ஹீரோவாக நடித்த படங்கள்லாம். அண்ட் ஒரு எத்தனையோ பாத்திரங்கள் அங்கே ஆங்கில நடிகர் வந்து மார்லன் பிராண்டோ போன்றவர்கள் உலகத்தில் சிறந்த நடிகர்களாக கருதப்படுபவர்கள் கூட சிவாஜி அளவுக்கு நம்மளால் நடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி வியந்த நடிகர் தான் சிவாஜி அவர்கள். ஒரு நாடகம் அப்படியே சினிமாவாக வரும்பொழுது, நாடகம்லாம் முடிஞ்சு சினிமான்னு வரும்போது அதில் மிகப்பெரிய வசனங்களையும் இன்னைக்கு வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் எடுத்து பார்த்தா நமக்கு நிஜமான வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி இருப்பார் என்பதை விட சிவாஜி உருவத்தில் தான் நாம் வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்க்கின்றோம். அது மாதிரி எத்தனையோ கப்பலோட்டிய தமிழனாக இருக்கட்டும், தேசபக்தி ஊட்டக்கூடிய மிகப்பெரிய படங்களுடைய வெற்றிக்கு சிவாஜி அவர்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் உண்டு. இன்றைக்கும் வந்து நடிப்பு என்றால் அந்த அவர் ஒரு காலேஜ் மாதிரி, ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி. அந்த சிவாஜி அவர்களுடைய நடிப்பிலிருந்து ஒரு துளியாவது எடுத்துக்காத நடிகர்கள் யாருமே வெற்றி பெற்றதாக கஷ்டம். அது மாதிரி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் நடிகர். இது வந்து ஒரு நடிகர் சங்கத்தின் முயற்சி எல்லாமே சேர்ந்து அரசனுடைய ஆதரவு வந்து இவருக்கு வந்து இந்த மணிமண்டபம் இங்கே சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது.